அன்பார்ந்த கடவுள் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் அந் அந்த அன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக்கொள்கிறேன் அன்பார்ந்த நேர்களே இந்த குரோதீவரிடம் சொல்லக்கூடிய வறுமையான வருடம் இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திர மாதத்தில் பதினெட்டாம் தேதி அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்து பேர்றார் அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த பதினெட்டாம் தேதி தானே போகிறார் அது எப்படி இருந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு மேஷத்தில் இருக்கிற குருக்கு பன்னெண்டாம் இடா சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார் அவருக்குடைய புதன் சுக்கரன் பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார் இப்படி இருக்கு பாருங்கள் இந்த மேஷம்மா சொல்லக்கூடிய சித்திரமாக சூரியன் எப்போதுமே மேஷத்துல இருப்பார் இப்போ சூரியன் குருவோடு இருக்காரு பறக்கும்போதே பிறகுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்கள் பிறக்கும் போய் அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்குது பாருங்கள் ஜக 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 ஜங்க ஒருத்தர் பேக்கெட்டு காலையே இருக்காரு இன்னுமே கோழி போய் தச்சுக்கணும் அவ்வளோ பணம் வரும் செல்ல செட் கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க எப்போ இப்படி கிரக நிலை பாருங்கள் மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா புதன் சுக்கரன் ராகு பின்னாடி செவ்வாய் குழம்பு அந்த செவ்வாயும் குருவும் ராசி பரிந்து பண்ணிப்பாங்க பதினெட்டாந்தேதி குரு விஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயின் குரு ராசிபுரத்தில் நடக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு ஒருத்தர் நாலு காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும் நல்லா வியாபாரம் பண்ணணும் அப்போ தான் இன்னொரு கொடுக்க முடியும் நாலு பேர் வேலைக்கு வச்சு அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும் அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா சுதாரிக்கணும் இல்லையா அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது அதை சனீஸ்வரன் வழக்கம் போல் கும்பத்தில் இருப்பார் அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை அங்கேருந்து மூன்றாம் மாதிரி பார்த்துட்டு இருக்கார் அந்த குரு பேர்ந்த உடன்தான் பதினெட்டாம் தேதி குரு பேர்ன உடனே அது பற்றி நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாயிறாகவும் மீனத்தில் இருப்பாங்க சூரியன் சுக்கரன் இருப்பாங்க மேசத்துக்கு வந்துருவார் விஷபத்துக்கு விஷபத்தில் ச இந்த சூரியன் வந்து மேசில் சூரியன் விஷபத்து போயிடுவார் மைகாசி மாதத்தில் சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்க்குட்டு இருப்பான் மீனத்துலேருந்து ஒரே மூணாம் பாறை மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது இருந்தாலும் அசு விஷம் விஷம் தானுங்க ஒரு பாலில் துணூன்று விஷங்கள் தான் விஷந்தானேங்க இப்போ குருவனுடைய கொடுக்கறதெல்லாம் பாழைதானே ஆகும் ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை நான் கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு அது எல்லாம் போயிடுறது தோஷம் போனால் மறுபடியும் மறுபடியும் தான் இருக்குது ஆக மொத்தம் எவ்வளோ குறைவாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும் எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும் ரொட்டேஷன் நிறைய பணம் ஒரு யாவது அண்ணா இருக்கும் ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி ஒரு பக்கம் அழிவு இருக்கும் பாழாகும் இதுதான் அமைப்பு அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக கும்பு தலையோ உட்காந்துருப்பார் மே இந்த செவ்வாயிராவும் ராகும் உட்கார்ந்து செவ்வாய் உட்கார்ந்துருக்கார்ல செவ்வாய் உட்கார்ந்துருக்கார் மீனத்தில் அப்புறம் செவ்வாயும் குழம்புடுவார் மேஷத்துக்கு அப்புறம் அந்த முந்த சமம் அந்த ஆணி மாதம் பார்க்கும்போது ஆணி மாதத்தில் ராகு தனியாக மீனத்தில் அதே சமயத்தில் சனி அக்கரம் அக்கரமாக சனி சடம் அக்கரமாகறது பாருங்கள் ஒவ்வொரு ஒரு மாதத்துலையும் உக்காரம் விஷபத்துக்கு ஊரு போகணுன்னு ஒரே மாதத்துலேயும் அக்கரம் ஆகிடுறது வக்கரமான சனீஸ்வரன் பலம் போய்ட்டு நிறுத்திக்காதீங்க மனுஷனுங்க அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோசம் வரும் சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழித்து அழுத்தி நசிக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிவிடுவார் பிரழைய சம்பந்த இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுறது வெளிநாட்டு பா மத்திய கிழக்கு ஏசிய ஆசியில் நிலப்பாடுபட்டுருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வர் வக்கரமானா வரும் இங்கே நாட்டுக்குள்ளேயே தான் கொள்ள அடிச்சிப்பானங்க நாசம் பண்ணிப்பானாங்க ஆனால் அதனுடைய பாறை நேரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை இருக்குது பத்தாம் பார்வை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது ஸ்துலாத்தில் வரும் இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அவ்வளோ வரும் குரு பார்வையே இருக்காது அப்படி என்ன ஆகும் குரு தான் தோஷத்தை போக முடியும் குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தை தோஷத்தோட சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது அப்பே குரு பலமாக எல்லா நவக்கிரகங்களும் செய்யறது சுக்கராச்சாரியரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு ஓட்டுவாங்க இந்த சுக்கரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே சிவத்துக்கு போயிடுவாங்க அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து சிவத்துக்கு போவார் அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் விஷபத்தில் போடுவார் இப்போ சூரியன் புதன் சுக்கரன் அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குருவோட விஷபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கரன் உடனே உடனடியாக நாளை நாள் உடனடியாக போய்ட முத போடுவாங்க இப்படி ரெண்டு பேரும் புதன சுக்கரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாய் விசுபத்து போன பிறகு ரொம்ப ஒரு அப்படியே நின்றுடுவார் ப குருமங்களை தொடர்ந்து வரும் இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் போருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவனு இல்லாத போடும் தடவை நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான் குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும் டைரடியாக என்ன நவகிரம் கொடுக்க முடியவே முடியாது சூரியன் தொடர்பு தொடர்புனா யோகம் வரதோட கிடைக்கணும் இல்லை சந்திரன் ஒன்றும் அவசியம் இல்லை குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது செல்ல வந்தாலும் சரி நாக்க வைக்க வேண்டியதுதான் செக்யூரிட்டி செக்யூரிட்டி கிட்ட சேஃப்டி கிட்டாது ஒன்றும் கிடையாது பிஸ்னஸ் வராது எது ஒன்றும் பிரச்சனை எல்லாம் என்னென்ன பிரச்சனை வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்தால் வாழ்க்கை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை சரீரம் பாழாயிடும் அப்புறம் ஒத்தும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க இந்த இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக முடியும் தான் குருக்கு இவ்வளோ அதில் தான் பகவானே வந்தாலும் குருக்கு மரியாதை கொடுப்பார் சாதி வினிங் பார்த்து இங்கே ராமானுர் வரும்போது யாதவ பிரசாத் ஒருத்தர் சங்கரர் வரும்போது கோவிந்த பகவத் இப்படிலாம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் மத்வாசர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது நம்ம நாட்டில் குரு வச்சால் தான் முடியும் ஒவ்வொரு குடும்பத்துலையும் குடும்பத்தில் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க பரம்பரையாக இருக்கும் அது மறந்துடாதீங்க அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பழங்களை பார்ப்போம் அன்பார்ந்த மிதுராசினியர்களே குரு எல்லாருக்கும் பகவானே பார்த்தாலும் குரு தயவு இல்லைன்னு ஏன்னா மெமரைஸ் பண்ணிக்கணும் மறுபடியும் ஞாபகம் வந்தோம்னா சரீரம் தான் மாறுது மாறும்போது ஆத்மஸ்வரூபத்துக்கு எந்த நிலையில் இருந்தாலும் யாருக்கும் தெரியாது ஏன்னா ஒரு ஆத்மா பிறந்து செத்து போய் மறுபடியும் நூறு உடம்படுக்கும் போது உடனே மனுஷப் பிரிவு கிடையாது இன்னும் அவ்வளோ மூட்டை மூட்டையாக பாவத்தை வச்சுருக்கும்போது அது கரைக்கிறதுக்கு அந்த இன்பிடி இந்த கேப்பில் எத்தனையோ செடி கூடி தாவரம் மனுஷன் முருகி குரங்கு என்னெல்லாம் பிறகு சொல்லவே முடியாது அதெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் அழுக்கு குறைச்சிடுவாரு பாவம் குறைஞ்சிடுவாங்க அப்புறம் தான் மனுஷன் பிறகு நினைக்கிறதில்ல நினைக்கிற ஆச்சரியமாக இருக்கு இல்லை கொடுமை அந்த ஏன் வராதில்ல அதுக்காக தான் குரு வச்சுருப்பார் இந்த குரு அந்த குரு தொடர்பு கொண்டப்புறம் அந்த மெமரிஸ் வந்துடும் எல்லாமே படித்து தெரிஞ்சு பிடிச்சி தெரிஞ்சு எல்லா வியாபாரம் தெரிஞ்சு கற்றுண்டு அப்புறம் வியாபாரம் பண்ண முடியுமா எல்லாம் படிப்பு படித்து முடிச்சுட்டு பிறகு தான் பாத்தியார் வேலைக்கு வர முடியுமா நல்ல எதுவுமே நிறையா கிடையாது துருண்டு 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 அதுலேயே தெரிஞ்சாமல் ஆட வேண்டியது இந்த ஆட்ட ஆடுறாங்க ஒருத்தரும் பரவாயில்ல அது இன்னொருத்தான் சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க எனக்கு இப்படி இது அது சொல்கிறான்னு தெரியும் நீ படித்த அளவில் அது வரலான்துக்காக அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை அதுதான் பகவான் சொல்கிறான் பீஷ்மனு சொல்கிறார் இந்த குந்தி ஸ்லோகம் பீஷ்மஸ் துரின்னு தனியாக ஒன்று இருக்குது அது படித்து பாருங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு நமக்கு எப்போதுமே ஸ்பூன் பீடிக்கு தான் நான் தவறப்பட தேவையில்லை மிதினத்துக்கு ஏன் இப்படி சொல்கிறேன்னா புதன் தலைவரே அவர் தான் ரெட்டவர் ரெட்ட வாழ்க்கை வீட்டில் ஒன்று வெளியில் ஒன்று ஒன்று தனக்கு ஒன்று முதன்லாம் அவன் மனசில் எண்ணம் ஓடுறதுன்னு யாருமே தெரியாது தான் மிதினத்து சம்மந்தப்பட்டது அவருக்கே குருவா களத்தடமாக கொடுத்துருக்காங்க ராஜா எப்போதுமே உட்கார்ந்து இருப்பான் பொருள் பணம் பொருள் அந்தஸ்துக்கெல்லாம் உடையவன் அதற்கு நிர்வாகத்துக்கு ஒரு ஆள் போனோம் அதுதான் குரு பார்த்திங்களா தேவைட்ட அத்தனை உலக விஷயங்கள் எல்லாமே குரு தான் கவனிக்கணும் அந்த குரு யாரும் இல்லை சிவன் தான் ஏன்னா உலகத்தில் அத்தனை விஷயங்களும் விஷயங்கள்லாம் வெறும் வாயில் சாப்பிட்ற மாதிரி இல்லை காரசார உத்தரம் ரோகம் ஒரு உத்தரம் பதினோரு உத்தரம் அவர் ஒரே உதரம் இவர் பெருமாறு என்ன கையில் கொடுங்கி வச்சுக்கணுமே அத்தனையும் ஒரு பண்ணி ஆகும்போது அந்த உருத்திரத்தில் இருந்தால் தான் மனுஷன் அவ்வளோ சுலபமாக ஏந்து வேலை செய்யணும் அப்படின்னு கதை பண்ணிவிடுவான் எல்லாம் ஸ்பூன் போய்டிங்க அடிக்கிற அட்டிலேருந்து நடக்கும் தான் இவ்வளோவும் பண்ணுறார் அது குரு மட்டும் தான் எல்லாமே இருக்குது இந்த பத்தனமாக வச்சுக்கோ செக்யூரிட்டி வச்சுக்கோ நீங்கள் என்னென்ன பண்ண பண்ணிக்கோ அப்படி சொன்னாலும் இவ்வளோ விஷயம் நவகரங்கள்லாம் தாளாடுறது சுக்கராச்சாரிய யுவர் மத்திரம்தான் புதன் தான் பகவான் மற்ற எல்லாம் சிவங்கிட்ட தொடர்ந்து ஆனோம் அகனேஸ்வரர் சுக்கராச்சாரிய பேர் எல்லாம் தாயன்ன உடனே போய் குத்துராஜிங்க அங்காளாக வருவதே ஆடி ஆடி தான் ஆகணும் என்ன மாதிரி இந்த நம்ம மாதிரி ஒரு சாஸ்திரங்கள் மாதிரி எதுவுமே கிடையாது அனுபவிக்கணும் அவ்வளோ இருக்குது உலக விஷயங்களை நம்ம வந்து நம்மளாக பார்க்கறதுனால இவ்வளோ அபத்தம் ஒன்று ஒன்று ஸ்பூன் பிடிங்க பிறந்தா இங்கே போது போகிறான் தவிர அங்கேருந்து வரும்போது இந்த பேக்கெட்டில் கொண்டு வந்து அம்மா இந்தா நம்ம பிறந்தாச்சு இவ்வளோ வச்சுக்கோ பணம் கொடுக்குறாங்களா ஸோ இதெல்லாம் வந்து புரிஞ்சிக்கணும் இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கும்போது இந்த மிதினத்துக்கு பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது குரு பேச்சு அது அயன சைனபுரத்தில் இருக்குது சப்தமாதிபதி அயன சைனபுரத்தில் உட்காந்து என்ன ஆகும் எல்லாம் தனி தூண்டு இடத்துல இருந்தது உலகம் ஃபுல்லாக அவங்க பரவி இருக்கும் அயனம்னால் ஜீவனத்துக்கு கொண்டு தானே வியாபாரம் சயனம்னா நிம்மதி போகம்னா அனுபவிக்கிறது பாருங்கள் என்னால் யோகம் பாருங்கள் அன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அச்சிரம் முன்னாடியே சொல்லிருக்கேன் இந்த குரு வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் இருக்கிறார் இந்த மூணு பேருமே புதனத்தை புதனுக்கு சந்திரன் கூட பகை தான் செவ்வாயின் பகம்தான் சூரியன் பகைன்னு சொல்ல முடியாது இந்த சந்திரன் காரணமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே புத்தியை பயன்படுத்துறதுக்காக பண்ணுறான் செவ்வாய் வச்சுருந்து செயல்படக்கூடியதாக பண்ணுறான் அதே மாதிரி அந்த சூரியன் தான் கொடுத்து அது மூலம் தான் ஊருக்கு போனோம் சூரியனுடைய சம்பந்தப்பட்ட ராமர் பார்க்கும்போது அந்த சொல்கிறது போருக்கு போகிறது முன்னாடி அந்தஸ்தியை சொல்லி கொடுத்துருக்காரு இப்போ சூரியனை வணங்கி பார்த்து பண்ணுற கதோ வைத்து வரிசாக தவிர சொல்றார் அந்த சூரிய அனுஷ்டானம் பண்ணப்புறந்தான் சக்தி கிடைக்கிறது சூரியன்ட்டு தான் எல்லா சக்தியும் கொடுத்துருக்கு அதில் தான் வாங்கணும் இந்த பிரபஞ்சத்துக்கு அந்த சூரியனாக இருக்கிறதே சூரியநாராயணாக இருக்கிறது பகவானே அது மூலம் கொடுக்குறாரு அவருக்கு பகைவர்னு யாரும் கிடையாது எல்லாமே அவருக்கு வேணும் ராட்சஸில் இருந்து பகைவராக எல்லாம் வேணும் ஏன்னா பகைவர் பண்றது பெரும்பாலும் யாருன்னா அந்த மனுஷன் மட்டும்தான் அவன் இப்படியும் போக மாட்டான் அப்படி போக மாட்டான் எப்படி போக மாட்டான் ஆ பார்க்கலாம் அப்படியே போகணும் அர்ஜுனன் கட்டு மாறி தெரியல அஞ்சு பேரை கட்டு தலை அழக வச்சுக்கிறேன் அதே மாதிரி அந்த அஸ்திரம் போட்டான்னா நாராயணஸ்தரம் ஐயோ எனக்கு சொல்லித் தரல வாத்தியார் இதுக்கு என்ன பார்க்க தெரியல கிருஷ்ணா உன் கிருஷ்ணா உன்னை தெரிஞ்ச சொல்லு தர்றாரு தலைதான் செய் பகவான் எழுநூறு ஸ்லோகம் வேஸ்ட்டு பகவானுக்கு எது இருக்கிறேன் பகவான் எதுக்கு ஆயுதம் கொஞ்சம் கூட அந்த ஐக்கிய வரல ஏன்னா மறைக்கப்பட்டது அது மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டது தான் ஒரு நாளைக்கு வெளியில் வர்றது வெளியில் வந்துவிட்டானா நம்ம வெளியில் நம்மளும் போக வேண்டியதாக இருக்காது உள்ளே இருக்க நம்ம வெளியில் வந்து அதே மாதிரி எதுக்கு தத்துவன்னா சனீஸ்வரர் எட்டாம் வீடு ஒன்பதாம் வீடு எட்டாம் வீடு அதிபராஜ் சனீஸ்வரர் ஒன்பதாம் வீட்டில் உட்காந்துருக்காரு அப்படின்னு கேட்பீங்க இதெல்லாம் வரும் யாரை எப்படி எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சு தான் வேலை வாங்கும் அந்த புதன் என்றைக்குமே என்ன மூலம் தெரியுமா அந்த அந்த போய் கொஞ்ச நாள் சனிதான் ஆகிடும் என்னென்னா கூத்தடிக்கிறார் தெரியுமா உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி கொண்டுந்தாச்சு ஆடி மாதம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் ஆவணியில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆவணியில் ட்ராமா ஒரு டான்ஸெலாம் ஆடுவார் பத்தெல்லாம் ஆடுவார் லைஃப்பில் ரசனைகள் வேணும் சும்மா சாப்பிட்டு தூங்கிட்டு போகக்கூடாது அந்த அமைப்பு தான் நம்மளுடைய புத்தியை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கான் எல்லா ரசனையும் அனுபவிப்பீங்க பிரச்சனைக்கே ஒன்றும் கூடாது பைசா இல்லையே டென்ஷன் டென்ஷனாக ஆகாதீங்க இதான் மெயின் எல்லா மாதமும் சிறப்பாக இருக்கும் குரு வக்கரமானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை சனீஸ்வரன் வக்கரமானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை சொல்லிடுறேன் இன்னொன்று அஷ்டம சனி எத்தமா ஏழாம் வீடு சனி இதெல்லாம் நான்காம் வீடு சனி ஏழாம் நாட்டுலாம் நினச்சி கவலைப்படாதீங்க பல சொல்லியிருக்கேன் நம்ம இயக்கத்துக்காக அது அமைப்பில் வந்துக்கும்போது போது உட்டதை பிடிக்கிறதுக்கு தேவையில்லாத கட் பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்காங்க அதை தகுந்த மாதிரி நம்ம எப்படி பாராட்டி மாறாட்டி வரத்துக்கு அவனே வழி வழி பண்ணுறான் இந்த கிரக நன்னாக இருக்கும் போதும் குரு நன்னாக போதும் பிரச்சனையும் இல்லை குரு வக்கரமாகிட்டாருன்னா கெடுத்துடுவாரு பாடக ஒன்றும் கெடுக்க மாட்டார் சண்டையாக போட போகிறாரு கண்ணுனுடைய பார்வை மெயின் அதுதான் எல்லாமே இருக்கு அப்படியே இல தோஷம் தோஷங்கள்லாம் அது மயின் எல்லா தோஷம் யார்கிட்ட இருக்குது கிழிது விட்டு இருக்கு பர்மனண்டாக பார்த்துட்டு இருக்காரு கவலையே பட வேண்டாம் ராவு பார்த்துட்டு இருக்காரு பார்க்கறாரு மறுபடியும் தான் இருக்கும் மறுபடியும் போயிட்டே இருக்கும் ஏற்க இருக்கணுமா இல்லையா அது வந்து செவ்வாய் போன உடனே மறுபடியும் குரு தனியாக இருக்கும்போது வக்கரமாகறாரு ராகு பார்த்து ரொம்ப நாசமாகறாங்கன்னா உடனே அடுத்தடுத்து நடக்க வேண்டிய வாய்க்கில் பண்ணுறாங்க கடகத்துக்கு போன உடனே பேச்சுடனே புதனும் சுக்கரனும் பெரிய பண்ணிடுறாங்க பின்னாடி பின்னாடி பங்குனி மாதத்தை சுக்கராசிய வக்கரமாக வர்றார் இப்போ எல்லா கிரகங்களும் ஒன்றா இருக்கும் எல்லாம் கிரகங்கள்லாம் பார்த்தா கூட்டு கூட்டாக இருக்கும் இந்த ஆபரண யோகம் வரும் அதுதான் அப்புறம் கும்பல் கும்பலாக உட்காந்து யோகங்கள்லாம் வரிசையாக வரதுக்கு நிறைய இருக்குது வரிசையாக இந்த பா புரட்டாசி மாதத்துக்குள்ளே ஒரு வழியாக ஆயிடும் நல்லபடியாக கொண்டு ஐப்பசி காத்திகை மாளிகை இந்த மௌன மாதிரிலாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் உங்கள் பல பரிசியை நல்லா ஃபீல் பண்ணியாச்சு எஃபெக்டிவாக இருக்கான் பார்க்கணும்ல அதுக்கு வேண்டிய இதெல்லாம் பண்ணுறது குரு பயிற்சி இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லா மாதமும் இருக்கும் குருவினுடைய அமைப்பில் பார்க்கும்போது குரு உங்களுடைய வீரத்துக்கு எட்டாம் வீடு ஒம்பதாம் வீடு அந்த ஏழாம் வீட்டு அதிபதாக இருந்தாலும் பத்தாம் வீட்டு அதிபதாக இருந்தாலும் கடத்திரமும் செயல்பாடுகளுக்குடியந்தப்பட்டது அது வந்தாலும் ஜீவனாம் சந்தாலும் பரவாயில்ல கரம்ப சம்மந்தப்பட்டிருந்தாலும் எல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பில் தான் வச்சுருக்காரு இந்த ஐனசேன போகஸ்தான விருதி அடையிறதுக்காக காரணமே குரு தான் இதுவரைக்கும் ஐனசேனஸ்தோகத்துக்கும் சப்தமாதிபதி மிதனத்துக்கு அவரை எல்லாம் பாதுகாதிபதி மரகாதிபதி அதுதான் மறைச்சி வச்சிட்டார் பன்னெண்டாம் வீட்டில் இத்தனை விஷயம் நடக்கிறது இது சொல்லப்போனால் கிரகனுடைய போனால் சொல்லிகிட்டே இருக்கலாம் அவ்வளோ இருக்குது அவங்க ஒவ்வொரு மாதமும் விழாப்படியாக உங்களுடைய ஸ்டெப் பை ஸ்டெப் படிக்கட்டு ஏன்னு போகிற மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கை துறையில் வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கும் தடங்கள் இல்லாமல் போகும் ஸ்மூத் சைலிங் வாங்கலாது அது மிதனத்தை பொறுத்த வரைக்கும் காலத்தில் கல்யாணம் நடக்கிறது பசங்க நான் சொல்லிட்டேன் குழந்தைகள்லாம் நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு பூ பிடிங்க இல்லை பிறக்கும் போதே வந்து ட்ரெயின் ட்ரெயின்டு ஸ்கின்னாக வந்து பிறக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நம்மளுடைய கர்மத்தினால் சில நேரத்தில் குழந்தைகள் பாதிப்பு இருந்தாலும் அது சரியாகிடும் ஒரே ஒரு காரணம் நீங்கள் பண்ணணும் எந்த குழந்தை பிறந்தாலும் பகவான்ட சொல்லி கிருஷ்ணன் சொல்லிட்டு இது மாதிரி நல்லபடியாக போந்த பிறக்கட்டும் அது உனக்காக தான் உங்கள் பிறக்கிறது நான் என்ன குப்பரிஷம் அது அந்த இல்லாமல் அது நல்லபடியாக பண்ணணும் நல்ல ஆரோக்கியமான பிரார்த்தனை பண்ணுங்க கிருஷ்ணனுடைய இது உங்களுக்கு தெரியணுன்னா அதை பண்ணினா தா பல ஆரம்பிக்கும் குடும்பத்தில் பாதிப்புகள்ன்றது ஒன்றும் கிடையாது கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கு போ அதை போ அந்த அமைப்பு வச்சுருக்கான் நம்மளே பண்ணி தான் பண்ணால் தான் ஒரு நாளே பண்ண முடியாது அதனால புரிஞ்சுக்கணும் ஆரம்பத்துலேயே உன் தயவு நல்ல பிறக்கணும்னு பிரார்த்தனைலாம் பண்ணு பிறக்கிறதுக்கு திருமணம் நல்ல பண்ண வரணும் வேண்டிக்கோங்க அதெல்லாம் பண்ணுறது நல்லது அது பண்ணும்போது குடும்பத்தில் யாரே பகச்சிக்காதீங்க முட்டு கொடுத்து போவோம் நல்லது அதையே விட்டு கொடுத்துணுன்னு ஒன்று அகங்காரத்தை பண்ணினா பிரச்சனை தான் வரும் ஆக எல்லாம் கொடுக்கும்போது கைவி போகாமல் இருக்கணும்னா உங்கள் சாமர்த்தியம் கைகூடணுந்தான் அந்த மூணு மாதம் ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி ஒன்று ஒரு பொருள் இல்லை அந்த நாலு மூணு மாதத்தில் அவங்கள பட்டாத்துல இது வைக்கிற முடிவு எடுது சரி இத்தனை விஷயங்கள்லாம் வரும்போது செமைப்பாக அவங்களுக்கு செம்மையை லைஃப்பில் மேலே போய்டே இருப்பீங்க எக்ஸ்ப்ரெஸ் அந்த மாதிரி போக வேக வாழ்க்கையில் வாழ்க்கையில் தடம் புரண்டு போகிறது இனிமே கிடையாது வெயினான கவலைகளாகி கும்பத்துக்கள் ஆகி நாசமாகது கிடாது தேவையில்லாத விசனத்துக்காளாக கூட சில வியாதிகளில் மரம நோய்களை தாக்காது இத்தனை இருக்குது அப்புறம் பணம் சம்பாதிச்ச பணம் நாசமாகாது வெளிநாட்டாளர் பழக்க வழக்கமில்ல நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தாலே போதும் அதை மோகிச்சுப்போ தலையாக உள்ள கழுத்து தான் வருப்படும் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும் உங்கள் சாமர்த்தியம் வெளிநாடு நல்லா இருக்கும் போனால் கூட பிரச்சனை ஒன்றும் இல்லை நம்ம நாட்டு விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம தான் டாமினேட் பண்ணுவோம் அதனால் இங்கே இருக்கிறது நல்லது அதுதான் சொல்ல வேறு ஒன்றும் இல்லை ஏன்னா இங்கே தான் பகவான் உரையிடம் இத்தனை விஷயங்கள்லாம் இருக்கும்போது இந்த மிதனத்துக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா விதம் வாழ்க்கையிலும் வரும் அந்த அல்பத்தனமாக ஆயுஸ் சுத்து போகிறது அல்ப ஆயுசு கிடையாது இன்னொன்று வியாதியிலேயே சுற்றி சுற்றி வந்து செத்து போகிறது கிடையாது இன்னொன்று இன்னொருன்னா ஒரு சண்டை போட்ட மண்டை வச்சு செத்து போகிறது கிடையாது காலவாசம் மீனவாசத்துக்கு தேவி தந்தாலும் அதிகம் இருக்காது இதெல்லாம் இந்த உரிமை நிறைய இருக்குது இந்த வருஷம் குரு பேச்சியில் அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது அருமையான வாழ்க்கை கடைசி வரைக்கும் கிடைக்கும்ன்ட்டு சொல்லி மேலும் இந்த குரு விஸ்வாசத்தில் சித்திரமாத்தெலாம் போயிடுறோம் அதனால் அந்த ஒரு காலகட்டம் வரைக்கும்